வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொளியில வந்து கிளிநொச்சி அக்கராயன் குளத்துல 5 ஏக்கர் காணி விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்குது. இந்த காணொளிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தோட்டத்துக்கு உகந்த மண்வளத்தை கொண்ட 5 ஏக்கர் காணி விற்பனைக்காக வந்திருக்குது. உண்மையிலேயே இந்த காணி இருக்கிறதுக்கு அருகாமையில இருக்கிற அனைத்து காணிகளும் தோட்டம் செய்கிற ஒரு காணியாக காணப்படுறதால இந்த காணியும் தோட்டத்துக்கு உகந்தது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த காணி வந்து தோட்டம் செய்யாததால வந்து நீங்கள் பார்வையிடும் பொழுது காய்ந்த பிரதேசமாக காணப்படுகின்றது. ஆனால் உண்மையிலேயே இந்த காணியை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்துவீர்களாக இருந்தால் இந்த காணியினூடாக பல லட்சம் வருமானத்தை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு காணியாக இது காணப்படுகிறது. 4 திசையுமே வந்து சுத்தி பார்ப்போமாக இருந்தால் நல்ல அயலை கொண்டிருக்குது. பக்கத்துல ஆட்கள் இருக்கிறதுனாலையும் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதை தவிர வந்து நிறைய உறவுகள் எங்களுடைய நாட்டிலே தோட்டத்துக்கு காணி தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு காணி தேடும் உங்களுக்கு இது 100% உகந்த காணியாய் இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. முக்கியமான ஒரு விடயமாக இருப்பது, இந்த காணியில நீங்கள் இருந்து கொண்டு முழுமையாக தோட்டம் செய்வீர்களாக இருந்தால் உங்களுடைய வருமானத்தை நீங்கள் அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரியாக பயன்படுத்தும் ஒருவர் இந்த காணியை பயன்படுத்துவீர்களாக இருந்தால் நல்ல வருமானம் எடுத்துக்கொள்ள முடியும். இப்பொழுது காலகட்டத்திலே 5 ஏக்கர் காணி விற்பனைக்கு வருவது மிகவும் அரிதாகிவிட்டது. அவ்வாறு இருக்கும் சந்தர்ப்பத்திலே இந்த 5 ஏக்கர் காணி விற்பனைக்காக வந்திருக்கு. நிறைய உறவுகள் எனக்கு 5 ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்தால் கூறும்படி சொல்லியிருந்தீர்கள். நீங்கள் காணொளியில் பார்வையிடும் பொழுது உங்களுக்கு இந்த காணி பிடித்திருந்தால் என்னுடைய தொலைபேசி இலக்கம்தான் இந்த திரையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற இலக்கம். இந்த இலக்கத்துக்கு நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்கள். மேற்கொண்டு இதிலே குறிப்பிடப்படாத விவரங்கள் தொடர்பாகவும் மேற்கொண்டு உங்களுக்கு இருக்கும் சந்தேகங்களை நீங்கள் கிளியர் பண்ண வேண்டுமாக இருந்தால் அழைப்பை ஏற்படுத்துங்கள். இந்த காணிக்குள்ள வந்து ஒரு வீடு இருக்குது. அது தவிர வந்து ஒரு குழாய் கிணறு இருக்குது. வீட்டை வந்து நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் 2 அறை விராந்தை கிச்சன் என்று சொல்லப்படுகின்ற அமைப்புல வந்து வீடு காணப்படுது. ஆனால் 3வது அறைக்குரிய கொழுவல்கள் எல்லாமே விடப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கூரை வேலையும் செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் இப்பொழுது வீட்டுக்குள்ளே சென்று இந்த வீட்டினுடைய அமைப்பை வந்து பார்வையிடுவோம்.
நிலத்துக்கு வந்து கொங்கிரீட் போடப்பட்டபடி இருக்குது. நீங்கள்லாம் நிலம் இழுத்து கொள்ள வேண்டியிருக்கும் முழுமையாக. வீடு வந்து பூச்சு வேலையில் விராந்தைக்கு செய்யப்பட்டிருக்கு. அறைகளுக்குள்ளேயும் சில சில வேலைகள் இருக்குது. நாங்கள் முழுமையாக உள்ளே சென்று பார்வையிடுவோம். இப்ப நாங்கள் இதுல பார்வையிடுவது இரண்டாவது அறை. இரண்டாவது அறை வந்து பூசி நிலம் இழுத்து நீங்கள் வேலைகள் செய்யணும். இந்த வீடு வந்து பலப்பான ஒரு கட்டிடமாக காணப்படுது. அதாவது பலப்பா வந்து கட்டி இருக்கணும். எங்கேயுமே வந்து அத்திவாரங்கள்ல உடைவுகளோ சிவர்கள்ல உடைவுகளோ அவ்வாறு ஒன்றும் காணப்படாமல் பலமான ஒரு கட்டு வேலையாக இது காணப்படுது. இப்ப நாங்கள் சமையலறைய உள்ளே சென்று பார்வையிடுவோம். சமையலறைய பார்ப்போமாக இருந்தால் ஒரு விசாலமான பெரிய ஒரு சமையலறை காணப்படுது. நல்ல ஒரு அளவு திட்டத்துல அழகான முறையில வந்து சமையலறை கட்டப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு குடும்பம் இருந்து கொண்டு உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க மேம்படுத்துவதற்காக தோட்டம் செய்ய ஆர்வம் உள்ளவர்கள் இதிலே நீங்கள் குடியிருந்து கொண்டு வேலை செய்வதற்கு இந்த காணி நல்ல ஒரு காணியாக காணப்படுது. உள்ளுக்கு சமையலறைகளை பொருட்கள் வைக்கிற தட்டுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசைனா வந்து கட்டியிருக்கணும். நல்ல வடிவா நீங்கள் பூசி பெயிண்ட் அடித்து எடுத்துக்கொண்டால் அழகான ஒரு வீடாக வரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுல வந்து மூன்றாவது அறைக்கு இடம் விடப்பட்டிருக்குது. ஆனால் அதையும் சிவரால பாதுகாப்புக்காக கட்டியிருக்கணும். நான் இப்ப பின்பகுதியில வந்து இந்த மூன்றாவது அறையை இருக்கிற பகுதி எவ்வாறு கட்டுவதற்கு என்ன மாதிரி அது விடுபட்டிருக்கின்ற அதையும் வந்து நாங்கள் இப்பொழுது பார்வையிடுவோம். மூன்றாவது அறைக்கு நான் குறிப்பிட்டிருந்தது போல கொழுவல் விடப்பட்டிருக்குது. இரண்டு பக்க சுவர் வரும். அதுல கட்டைக்கே சமையல் அறை பக்கமும் இதுவும் வந்திருக்கு. கதவுக்கு ஒரு துண்டு வந்து விட்டிருக்கணும், நீங்கள் உடைச்செடுத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி. எஞ்சிய பகுதியை நீங்கள் கட்டினால் கூரையும் முடிஞ்சிருக்கிறதுனால இலகுவான முறையில நீங்கள் மூன்றாவது அறையை கட்டிக்கொள்ள முடியும். மலசல கூடமும் வந்து இந்த காணியில வந்து அமைந்திருக்குது. பாருங்க, பின்பகுதியில வந்து மலசல கூடம் காணப்படுது. அது தவிர குழாய் கிணறு இருக்குது. நாங்கள் இப்பொழுது அடுத்ததாக குழாய் கிணறை போய் பார்வையிடுவோம். இந்த காணி அமைந்திருக்கிற பின்பகுதியிலையும் சைட் பகுதியும் நான்கு திசையும் வந்து அயல் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன். சாடையா அதுல வீடு தெரியுது பாருங்க.
நான் குறிப்பிட்டிருந்தது போல நீங்கள் நேரடியாக வரும் பொழுது நான் குறிப்பிட்டிருந்த தகவல்கள் அனைத்தும் உண்மை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் இந்த காணி பிடித்திருந்தால் நேரடியாக அழைப்பு ஏற்படுத்தி வந்து பார்வையிடுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணியை நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். இப்பொழுது நீங்கள் குழாய் கிணறை பார்வையிடுங்கள். இந்த காணியினுடைய விலையை நான் கூறிக்கொண்டு செல்கின்றேன். இந்த காணியினுடைய மொத்த விலையாக 60 லட்சம் உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது. நீங்கள் என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளலாம். உறவுகளே, மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்ப மட்டும் என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்ப நாங்கள் பார்வையிடும் பகுதி இந்த காணிக்கான பாதை. 13 அடி பாதை வந்து இந்த காணிக்காக விடப்பட்டிருக்கிறது. நீங்கள் நேரடியாக இந்த பாதைக்கு தனியே வந்து பாதை இருக்குது. இந்த பிரதான வீதி வந்து காபட் வீதியாக காணப்படுது. அந்த காபட் வீதியிலிருந்து கிளை வீதி இந்த காணிக்கு தனியா ஒரு பகுதி விடப்பட்டிருக்குது. நல்ல ஒரு இடத்துல இந்த காணி வந்து அமைந்திருக்குது. பக்கத்து காணி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உழுது மட்டம் தட்டி விடப்பட்டிருக்கிறது. இதுவும் தோட்ட காணி தான். இப்பொழுது தோட்டம் அடுத்த கட்ட தோட்டம் செய்வதற்காக முழுமையாக காணி வந்து சுத்திகரிக்கப்பட்ட நிலையில இருக்குது. நன்றி உறவுகளே, நீங்களும் உங்களுடைய காணிகளை இவ்வாறு விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். இலகுவான முறையிலையும் விரைவான முறையிலையும் உங்களுடைய காணிகளை விற்பனை செய்து தருவதற்கு எனது யூடியூப் தளமும் இயங்கி வருகிறது, நானும் இயங்கி வருகின்றேன். மறக்காமல் என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையிலும் நேர்மையான முறையிலும் உங்களுடைய காணிகளை விற்பனை செய்து தருவதற்காக VanniProperties என்ற என்னுடைய யூடியூப் தளம் இயங்கி வருகின்றது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தருவீர்கள் என்று நான் நம்புறேன். நன்றி உறவுகளே.